ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கொஸ்டின் பார்ப்போம். மேடம், டீப் வெயின் த்ராம்போசிஸ் எனது இடது காலில் என்று கூறுகிறார்கள். ஒரு முறை லேசர் ஆபரேஷன் செய்து விட்டேன், ஆனாலும் இது குணமாகவில்லை. நீண்ட நேரம் நின்று கொண்டு வேலை செய்ததால் வந்த நோய் என்று கூறுகிறார்கள். இதற்கு மருந்து கூறுங்கள் மேடம். ஓகே, ஸோ அந்த காலத்துல போலீஸ்மென்லாம் அப்படி பட்டையா, அதுக்கு பேர் என்னது, அப்படியே சுத்தி சுத்தி வச்சிருப்பாங்க, கிரெப் பேண்டேஜ்ன்னு சொல்லுவோம். நீண்ட நேரம் நின்றுகிட்டே வேலை செய்யறவங்களுக்கு வீனஸ் ரிட்டர்ன் சரியா இருக்காது. ஓகே, ஸோ ரத்தம் வந்து சுத்தி சுத்தி ஓடணும். வீனஸ் ரிட்டர்ன் சரியா இருக்காது, தங்கும் பிளட் அங்கங்க கலெக்ட் ஆகும். நாள் ஆக ஆக குட்டி குட்டி மைக்ரோ கிளாட்ஸ் நிறைய ஃபார்ம் ஆகி அந்த வீனஸ் ரிட்டர்ன் சரியா இருக்காது. ஸோ கால் வீங்கும், வலி எடுக்கும். இவங்களுக்கு டீப் வெயின்ல த்ராம்போசிஸ் எனக்கு எனது கையில் வந்திருந்தது, அதே மாதிரி உங்களுக்கு காலில் வந்திருக்கிறது. இதுக்காக லேசர் ஆபரேஷன் பண்ணியிருக்காங்க, ஆனாலும் அது குணமாகவில்லை. இதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு தெரிந்த ஓவர் the counter medication, உங்களுக்கு அதுக்கு நான் வித்தியாசம் சொல்லணும். Doctor prescription drugs, over the counter medication, patented drugs, generic drugs, இப்படி பல வகையான மருந்துகள் இருக்கு. நான் அதை பத்தி இன்னொரு வீடியோல சொல்றேன். இப்போ உங்களுக்கு பதில் வந்து நாட்டோகினேஸ், நான் யூஸ் பண்ற நாட்டோகினேஸ் அதையே யூஸ் பண்ணுங்க. எனக்கு அப்படிதான் அந்த இங்க வந்து டீப் வெயின் த்ராம்போசிஸ் சரியாச்சு. ஓகே, எனக்கு ஊசியை நரம்பில், அதாவது இரத்த நாளங்களில் ஏற்றாமல் ஊசி டிப் விலகி வேகமா ஏத போய் வந்த பிரச்சனை, கை ஃபுல்லா வீங்கி இருந்துச்சு. ஸோ அதுக்கு நான் சாப்பிட்டது என்னது? ஆஸ்பிரின் சாப்பிடல, குளோபிடோக்ரல் சாப்பிடல, ஓகே வார்ஃபரின் அப்படி இப்படின்ட்டு அதை கிளாட்டை கரைக்கிறதுக்கு பக்க விளைவுகள் உண்டு. ஆனாலும் அந்த சாய் புரோட்டீன் இருந்து அதுல ஒரு ஒரு கிருமி பாக்டீரியா சப்டிலிஸ் அப்படிங்கிற பாக்டீரியா அதுல ஆக்ட் பண்ணி அதனால வருகிற அந்த சாய் புரோட்டீன்ல வருகிற நாட்டோகினேஸ் அது வந்து அந்த ஃபைப்ரின் அதை அரு கரைச்சிருதுங்கிறாங்க. Fibrinolytic activities, okay, cultured fibrinolytic activity, F U, எஃப்யூஸ்னா ஃபைப்ரினோலைட்டிக் யூனிட்ஸ்ன்னு அர்த்தம். ஸோ இந்த நாட்டோகினேஸ் நீங்க சாப்பிடுங்க. டூ தௌசண்ட் யூனிட்ஸ்ல இருந்து எஃப்யூஸ்ல இருந்து ஆரம்பிக்கலாம். இதை வந்து நான் நிறைய இதை பத்தி நான் உங்களுக்கு இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன். So this is a natural medication which can be used freely. Okay, நீங்க வந்து ஆன்லைன்ல நீங்க வாங்கலாம்.
இதுல வந்து இது எப்படி யூஸ் பண்றாங்க அப்படின்னா டூ தௌசண்ட் ஃபைப்ரினோலைட்டிக் யூனிட்ஸ்ல இருந்து டுவெண்ட்டி தௌசண்ட் ஃபைப்ரினோலைட்டிக் யூனிட்ஸ் வரை யூஸ் பண்றாங்க. உங்களுக்கு இது எப்படி கேட்குது, எது உங்களுக்கு தேவையா இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்களே டெஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்க டெஸ்ட் பண்ணி ஸ்டார்ட் ஸ்லோ. காலையில வெறும் வயிற்றுல சாப்பிடும்போது அதோடைய அப்சார்ப்ஷன் அண்ட் ஆக்ஷன் நல்லா இருக்குது. ஸோ இதை நீங்க வாங்கி பயன் பெறலாம் and give us feedback. Okay, உங்களுடைய டீப் வெயின் த்ராம்போசிஸ் கிளாட்ஸ் அதெல்லாம் அங்கே இருக்கும். பிளட்டு வேகமாக சுத்தாது. ஸோ கால் வீங்கும், வலி வரும். ஸோ இதுக்கெல்லாம் நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து உங்களுக்கு அந்த சாக்ஸ் கிடைக்குது. ஓகே, ஸோ அந்த சாக்ஸ் வந்து என்ன செய்யுது, நல்லா வந்து உங்களுக்கு அந்த மசில் பம்பிங் ஆக்ஷன். நம்ம உடம்புல எத்தனை ஹார்ட் இருக்கு? மூணு ஹார்ட் இருக்குன்னு டாக்டர் சொக்கலிங்கம் சொல்லுவாரு. இங்க ஒரு ஹார்ட் இருக்கா? இந்த கால் மசில்ல ஒரு கிளாட், ஒரு அந்த காஃப் மசில் ஒரு ஒரு ஹார்ட்டு, ரைட் சைடு ஒரு ஹார்ட்டு. ஓகே, ஸோ மூணு ஹார்ட் இருக்கு. இந்த ஹார்ட்டால பம்ப் பண்ண முடியாட்டாலும் நீங்க உங்க காஃப் மசிலை நல்லா மடித்து மடித்து அதுக்கு ஆக்ஷன் கொடுக்கும்போது, லைக் வாக்கிங் அப்படிலாம் செய்யும்போது, இல்லை உங்களால அதுக்கு நல்லா மசாஜ் சேர்ஸ் இருக்கு, ஜஸ்ட் காஃப் மசிலை மட்டும் அப்படியே மசாஜ் பண்ணும். ஈஸியாக அது வந்து நல்ல விலைகள், அதாவது பத்தாயிரம் அதுக்கு கீழே கூட கிடைக்குது. ஓகே, ஸோ அதெல்லாம் யூஸ் பண்ணுங்க. இதெல்லாம் நான் டெய்லி யூஸ் பண்ணுகிற machines. Okay, to improve my circulation. Okay, lumbrokinase அப்படின்ட்டு இன்னொரு ஃபைப்ரோலைட்டிக் ஆக்டிவிட்டி உள்ள ஒரு நேச்சுரல் ஒரு விஷயம் இருக்குது. இது சைனீஸ் மெடிசன். சைனீஸ் வந்து எல்லாத்தையும் சாப்பிடுவாங்க, உங்களுக்கு தெரியும். புழு அது இது எல்லாத்தையும் சாப்பிடுவாங்க. இது எதுல இருந்து கிடைக்குது? எர்த் வேர்ம்ஸ்ல இருந்து கிடைக்குது. எஸ், புழுக்கள்ல இருந்து கிடைக்குது. அது உங்களுக்கு ஓகேனா இந்த லம்ப்ரோகினேஸையும் வாங்கி, காஷன் எல்லாமே முதல்ல சின்ன டோஸ் சாப்பிடுங்க. அது உங்க உடம்புக்கு செட் ஆகுதான்னு பாருங்க. நீங்க வந்து வேற கா டாக்டர்ஸ் எழுதின மாத்திரைகளோட இதை கிளப் பண்ண வேண்டியதில்லை. அது வந்து உங்களுக்கு அது பக்க விளைவுகள் கொடுக்கலாம். ஏன்னா நீங்க மேபி இந்த கிளாட் எல்லாம் கரைக்கிறதுக்காக ஆஸ்பிரின் சாப்பிடலாம், குளோபிடோக்ரல் சாப்பிடலாம். ஸோ இதோட நாட்ரோகினேஸ் சாப்பிட வேண்டாம். அதை கொஞ்சம் டேப்பர் பண்ணி ஸ்டாப் பண்ணிட்டு இது ஒரு ஒரு வாரம் சாப்பிட்டு பாருங்க. உங்களுக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்னா you can continue to use it.